ரவை ரவை தோசைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா, இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் ரவை போட்டிருக்கேன். ரவையை ஊற வச்சு அது இந்த டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் மைதா மாவு போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் கொஞ்சம் தயிரும் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிரும் சேர்த்துருக்கேன். உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம தாளித்து தோசை ஊற்றிக்கலாம். தாளிசம் பண்ணணும். இந்த அதுக்கு வெங்காயம், அந்த ரவை தோசைக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கணும். அப்புறம் இதுக்கு தேங்காய் சட்னி, ஒரு மிளகா ஒரு மிளகா போட்டிருக்கேன். ஒரு மிளகாயை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சமாக புளி லேசாக வேர்க்கு, தேங்காய் உப்பு போட்டிருக்கேன். இல்லை ரெண் ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு அரிசி அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். ஏன் இப்போ வந்து சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ சட்னிக்கு தாளி சட்னிக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சமாக காயப்பொடி சட்னியில் சேர்த்து. இப்போ தோசைக்கு தாளிச்சுக்கணும். தோசைக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், கருவேப்பிலை, இந்த மிளகாயெல்லாம் போட்டு ரொம்ப வதக்க வேண்டாம், லேசாக கொஞ்சமாக வதக்கிக்கணும். லேசாக வதக்கணும். அதோட கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கணும். ரொம்ப வதக்க வேண்டாம், லேசாக வதக்கினா போதும். மாவோட சேர்த்துக்கலாம்.
மாவு ரொம்ப கட்டியாக வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக வச்சாலும் சில சமயம் வராது. அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கிடணும். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ பார்த்துக்கிட்டு. ஆனால் ரவை தோசை லேசாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். பார்த்துக்கிட்டு வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எப்படி வருது தோசை வந்துட்டு தோசை அடுத்த தோசையும் ஊற்றிடலாம்.